ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி லாகூர்ல இருந்த மக்கள்கிட்ட ஐம்பது வருஷத்துக்கு பிறகு உங்க அடுத்த தலைமுறை தீபாவளி கொண்டாட முடியாதுன்னு நாம சொல்லி இருந்தா அவங்க நம்பி இருக்க மாட்டாங்க. ஆ, என்ன சொல்ற அப்படின்னு. அதே மாதிரி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பங்களாதேஷோட கேபிட்டல் டாக்கால, டாக்கான்ற அந்த ஊரே வந்து டாகேஸ்வரி அப்படிங்கிற தேவியின் பெயரால் தான் அந்த டாக்கான்ற ஊர் இருக்கு. எப்படி காளியின் பெயரால் தான் கல்கத்தாங்கிற அந்த ஊர் பெயர் வைக்கப்பட்டதோ அதே போல டாகேஸ்வரியின் பெயரால தான் டாக்கான்ற ஊர் பெயரே வைக்கப்பட்டது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி டாக்கால நீங்க துர்கா பூஜை பெருசா நடத்த முடியாது, இந்து கோயில்களை நடத்த முடியாது, இந்துக்கள் நிம்மதியா வாழ முடியாதுன்னு சொல்லி இருந்தா அவங்க நம்பி இருக்க மாட்டாங்க. ஆனா இன்றைய நிதர்சன உண்மை, அங்கு இந்துக்கள் நிம்மதியாக வாழ முடியவில்லை, இந்து ஆலயங்கள் நடத்தப்பட முடியவில்லை, இந்து பூஜைகள் நடத்த முடியவில்லை. அதுதான் உண்மை. சோ நிதர்சன சத்தியத்தை பார்க்க வேண்டியது, வரலாற்றை தெளிவாக பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை.